ஒரு ஒரு மந்திரி போட்டி போட்டு திருடுறாங்க நீ அதிகமா திருடுறியா நான் அதிகமா திருடுறியா இலாக்கா இல்லாத மந்திரி இத்தனை நாளா ஜெயில தண்டத்துக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி ஒருத்தர் குழாய் சேரையில் இருக்கார் இன்னொரு மந்திரி பார்த்தா சுப்ரீம் கோர்ட்ல போய் கை கால உழுந்து ஸ்டே ஆர்டர் வாங்கி வந்திருக்கிறான் மாண்புமிகு உச்ச ஸ்டே ஆர்டர் கொடுத்திருக்கிறான் அது டெம்பரரி ஸ்டே தாங்க உச்ச தெரியும் யார் தவறு செய்திருக்கின்றார்கள் யார் நல்லவர்கள் அதுவும் கூட வேகமா வெங்கேட் ஆகும் நம்பர் இதுதான் தமிழக அரசினுடைய பிரச்சனை ஐயா முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறார் ஏதோ அண்ணாமலை குற்றம் சுமத்தினார் ரமேஷ் அவர்கள் குற்றம் சுமத்தினார் இல்லைங்க பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடக்குது என்ன நாங்க இந்த லஞ்ச ஒழிப்பு துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கிற பேர் ரகுபதி அவரு மேலேயே லஞ்ச ஒழிப்பு கேஸ் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறார் இந்த அநியாயத்தான் தமிழ்நாடு தவிர வியாபார முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தவிர இந்த அநியாயம் எங்கேயுமே நடத்த இப்படிப்பட்ட ஊழல்வாதிகளுடைய கூடாரமாக எங்க அங்கே ஒரு குண்டூசி கூட திருடாத மோடி அவர்களும் நம்முடைய எழுபத்தி ஆறு அமைச்சர்களும் கூட ஒரு பக்கம் சகோதர சகோதரி முதலமைச்சர் சொல்லுவார் துபாய்க்கு போவாரம்மா ஆயிரம் கோடி ரூபாய் வரும்பாரு ஒன்னை இருக்கார் ஜப்பானுக்கு போவாரவா பணம் வரும் ஒன்னை காணா ஸ்பெயினுக்கு போவாரமா ஒன்னை காணா கோட் சுட்டு மட்டும் ஜம்மு மாட்டிட்டு போவார் ஆனா இன்னைக்கு நாங்கள் சொல்லுகின்றோம் காங்கிரஸ் பத்தாண்டு காலம் இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை நிறைய பேர் பணத்தை திருடிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க ஐயா இந்த யாரெல்லாம் நாட்டை விட்டு ஓடினார்களோ அவர்களிடமிருந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி உங்களுடைய பணம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி வசூல் செய்யப்பட்டிருக்கு ஆனா இங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு அமைச்சரே சொல்றாரு மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் பிடிஆர் அவர்கள் சொல்றாரு அந்த டேப்ல சொல்றாரு இந்த மகனும் மருமகனும் மகனும் பாருப்பா முப்பதாயிரம் ரூபாய் பிள்ளை அடிச்சிருக்காங்க உண்மை சொல்ல பொறாமையில பேசுறாரு முப்பதாயிரம் ரூபாய் அடிச்சுட்டா பாரு முப்பதாயிரம் கோடி ஐயா அதோட கூட அவர் நிறுத்திக்கல தாத்தாவோட கொள்ளடிக்கிறானுங்கப்பா தாத்தா யாருன்னு உங்களுக்கு தெரியும் அதனால் மொத்தமாக இந்த ஊழல் குடும்பமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அடியோடு நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் இங்கே வந்துவிட்டது இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா சொல்றார் முதலமைச்சர் ஐயா சொல்றார் தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்கல நீங்களே கேட்டீங்களா ஐயா சொன்னாருங்களா தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்கல ஐயா தமிழ்நாட்டிற்கு மோடி ஐயா பணம் கொடுத்திருக்கிறாங்க கோபாலபுரத்து குடும்பத்தில் கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை ஐயா நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் இதுவரைக்கும் முப்பதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க அது கணக்கு இல்லையா ஏன்னா நேரடியா மோடி ஐயா கொடுத்துட்டாங்களா அது கணக்கு இல்லையா என்னை பாருங்க ஐயா எல்பிஜி கேஸ் சிலிண்டர் யாரு வச்சிருக்கிறீங்க முன்னூறு ரூபாய் இருநூறு ரூபாய் நானூறு ரூபாய் அது கணக்கு இல்லையா வங்கி கணக்கு வந்தா கணக்கு இல்லையாமா கோபாலபுரத்துக்கு வந்த அதை விட அதிகமாக மோடியா தமிழகத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க இவர்கள் சொல்லுகின்ற கணக்கு பொய் கணக்கு அதாவது நேரடியாக மத்திய அரசு மாநில அரசுக்கு அனுப்பக்கூடிய தொகையை மட்டும்தான் இவர்கள் கணக்கு எடுக்கிற ஆனா அவருடைய காலத்துல நேரடியா உங்களுக்கு கொடுக்கும்போது மாநில அரசு உங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம் வருது வங்கி கணக்குக்கு வருது நீங்க மத்திய அரசு கடன் வாங்குறீங்களா வங்கி கணக்கு மானிய வாங்குறீங்களா வங்கி விவசாயிகளுக்கு ஆறாயிரமா வங்கி கணக்கு அப்படி இருக்கும் பொழுது கோபாலபுரத்து குடும்பம் மூலமாகத்தான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய என்கின்ற அவசியம் மோடிக்கு இல்லை அதனால யாரு கேட்டாலும் கூட தைரியமாக சொல்லுங்கள் மோடியை அந்த பத்தாண்டுகள்ல பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுத்து ஐயா பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாக அடுத்து நம்ம மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இந்த பிஜேபி இருக்கு பாருங்க இது வந்து வடக்கு வடக்கு கட்சி என் கலரை பாருங்க என வடக்குல இருந்து வந்த மாதிரியா இருக்கு வடக்கு கட்சியா இப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க அப்புறம் இங்க இருக்கக்கூடிய பிஜேபி தொண்டங்க எல்லாரும் ஹிந்தி மட்டும் தான் பேசுவாங்க நீங்கள தமிழ் பேச மாட்டீங்க சகோதர சகோதரிகள் நாம் கொள்ள வேண்டும் இது தமிழர்களுக்கான தமிழர்கள் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாகப்பட்டினத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நடந்து கொண்டிருக்கிறது இந்த கட்சி தலைவர்கள் யாரு வேணாலும் வரலாம் ஜனா கிருஷ்ணமூர்த்தியே தமிழர் ஒரு காலத்துல இருப்பாரு ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நட்டாஜி இருப்பாரு ஒரு காலத்துல அமித்ஷா ஜி இருப்பாரு நாளைக்கே வரதராஜனும் கூட அகில தலைவரா வரலாம் யாரும் சரி நம்ம கட்சியை பொறுத்தவரை என்ன வேணாலும் நடக்கும் நல்லவர்கள் யார் வேலை செய்கிறாலும் அப்படியே திருப்பார் வச்சிருக்கோம் இப்படியே வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க இது வடக்கில இருந்து வந்துட்டாங்க அதனால தமிழ்நாட்டுக்காரங்க ஓட்டு போடுறாங்க என்ன பொய் அதை எல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்கள் அடித்து உடைத்து துவைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எங்கே உட்கார வைக்க வேண்டுமோ அங்கே நீங்கள் உட்கார வைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்ற மோடி ஐயா பாருங்க பாதி நேரம் தமிழ்நாட்டில் தான் இருக்கார் இங்கேயே சுத்திட்டு இருக்காரு வடக்கு பக்கமான நண்பர்கள் சொல்றாங்க என்னையா மேஜிக் பண்ணி ஓடிஜி அங்கேயே தமிழ்நாட்டிலே உன்னை உட்கார வச்சிருக்காரு எங்க வர வரமாட்டாங்க நான் அவர்களுக்கு சொல்கின்றேன் மோடியை அவருக்கு தமிழ்நாட்டு மக்களை குறிக்கிறது அதனால வர்றாங்க எப்படி நான் தடுக்க முடியும் நம்முடைய தமிழ் மொழியும் கலாச்சாரமும் அவளுக்கு பிடித்திருக்கிறதால் அடிக்கடி வர்றாங்க கோயம்புத்தூர் வர்றாங்க கன்னியாகுமரி வர்றாங்க தூத்துக்குடி வர்றாங்க திருநெல்வேலி வர்றாங்க மறுபடியும் வர்றாங்க அந்த மாசம் ஆரம்பத்துல மறுபடியும் நாலு நாள் வர்றாங்க இத்தனை முறை எதற்கு வருகின்றார்கள் என்றால் உங்களை பிடிக்கும் மக்களை பார்க்க பிடிக்கிறது இந்த மொழி பேச வேண்டும் என்று நினைக்கின்றார் இப்படிப்பட்ட கலாச்சாரம் இருக்கக்கூடிய தொன்மையான கலாச்சாரம் இருக்கக்கூடிய அந்த நாட்டிலே நானும் வாழ்கின்றேன் என்று மோடி கும்முடி பூண்டிய தாண்டிட்டா இவரை யாரும் சொல்லுங்க கும்பி பூண்டிய தான் நாலு பேர் வந்து கை கொடுத்துட்டா அரசியல் போயிடுறேன் கும்மிடி பூண்டிக்குள்ளேயே முப்பது வருஷமா ஓட்டி ஓட்டி தமிழ்நாட்டை பின்னோக்கி சென்று குழந்தைகள்லாம் மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்று நினைக்கின்றான்

நாம் முன்னோக்கி செல்லக்கூடிய அரசியலை கையில் எடுத்திருக்கின்றனால் இளைஞர்கள் நீங்க வாழ்க்கையில கனவுல கூட திமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டு கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கோயம்புத்தூர்ல நான் போட்டியிடுகின்ற தெரிஞ்சு ஒரு கம்யூனிஸ்ட் எஸ்கேப் இருபது வருஷமா போட்டி போட்ட ஒரு கம்யூனிஸ்ட் எஸ்கேப் எலெக்ஷன் நிக்கல என்னை விட்டுருங்க யான் அடுத்த முறை நீங்க நாகப்பட்டினத்துல இந்த முறை கம்யூனிஸ்ட் நீங்கள் தோற்கடிக்கிறீங்க அடுத்த முறை போட்டி போடுவதற்கே விடக்கூடாது போட்டி போடுவதற்கே கம்யூனிஸ்ட் கட்சி வரக்கூடாது வளர்ச்சியை பேசாத எந்த ஒரு அரசியல் கட்சியும் நமக்கு தேவையில்லை அது தேவையில்லாத ஒரு ஆணின்னு சொல்லுவாங்க அது போலதான் நாகப்பட்டினத்திற்கு தேவையில்லாத ஒரு ஆணியாக நம்முடைய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு அதனால் சகோதரி சகோதரி உங்களுடைய பெருவாரியான வாக்கு வெற்றி பெறக்கூடிய நம்முடைய வெற்றி வேட்பாளர் நானூறு ஒருவராக இருக்கக்கூடும் நாகப்பட்டினத்திலே அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடியவர் வளர்ச்சி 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 என்கின்ற மொழியை பேசக்கூடியவர் மோடியாவுடைய கண்ணாக இருக்கக்கூடியவர் மோடியா சொல்வதை எல்லாம் நாகப்பட்டினத்திலே செய்யக்கூடியவர் அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன் பாருங்க ஐயா சென்னையில போய் பேசிட்டு வந்த ஐயா இந்த பத்திரிகை நண்பர் சும்மா இல்லாம ஒரு கேள்வி கேட்டாங்க சும்மாவே இருக்கிறதுல பத்திரிகை சட்டம் ஒழுங்கை பத்தி என்னன்னே சொல்றேன்

ஒரு ஒரு ரவுடி பையனாக பார்த்து பார்த்து தான் தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கின்றோம் சகோரி சகோதரி அதனால உங்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோளை வேண்டிக்கிறேன் பெரியோர்களுக்கு தாய்மார்கள் குறிப்பாக நம்முடைய சகோதரிகளுக்கு ஐயா நம்மளை பத்தி ஆபாசமா பேசுற நமக்கு வேண்டாம் அவன் ஓட்டே போடக்கூடாது இப்ப என்னை மிரட்டி பாக்குறாங்க மிரட்டி அப்படியே பயந்து போய் நான் பிரச்சாரம் பண்ணா இருந்து இருந்துக்கணும் தமிழகத்துல யாரெல்லாம் மூன்றாவது கட்சியாக எழுந்து வந்தார்களோ எல்லாத்தையும் மிரட்டி அடிக்கிட்டாங்க இது மாதிரி மூன்றாவது கட்சி எதெல்லாம் ஓட்டு போட்டீங்களோ மிரட்டி மிரட்டி அந்த கட்சி அழைக்கவே ஆனால் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய கட்சியாக தமிழகத்தில் வளர்த்தா போதும் ஐயா முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் வெள்ளத்தான் போகின்றோம் நாகப்பட்டினத்திற்கு ஒரு விடிவெள்ளியாக ஒரு விமோசனமாக இத்தனை ஆண்டும் கழித்து சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு நாகப்பட்டினத்தை மறந்தாச்சு ஐயா ஆட்சியாளர் மோடி ஐயா வந்த பிறகுதான் நாகப்பட்டினத்தை பார்த்து வேதாரண்யத்திற்கு வந்து பொதுக்கூட்டத்தை போட்டுட்டு போயிருக்காங்க ஆனால் நீங்கள் சரித்திர தவறு செய்யக்கூடாது ஐயா நீங்கள் நிச்சயமாக அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் நான் ஒரு வீடியோ ஒரு பத்து பேர் ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்த்து போறாங்க அந்த வீட்டுல பொண்ணு இருக்கிறாங்க சொந்தக்காரங்க இருக்கிறாங்க பொண்ணுக்கு மொரமாம இருக்கிறாரு பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை இருக்கிறான் பொண்ணோட அப்பா இருக்கிறான் பொண்ணோட அப்பா கேட்கறாங்க பத்து பேர் வந்திருக்கிறீங்க வெக்கமா இல்லையா யார் யா மாப்பிளைன்னு சொல்லு ஒன்னே எல்லாம் பாக்குறாங்க என்ன பத்து பேர் வந்து மாப்பிள்ளை யாருன்னு பொண்ணோட அப்பா கேக்கிறாங்க உன்னே ராகுல் காந்தியா உட்காந்துருக்காரு அவர் சொல்றாரு ஏங்க மாப்பிள்ளை யாரும் முடிவு பண்ணல முடிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அரவிந்த் கேஜ்ரிவால் சொல்றாரு ஏங்க புதுசா வந்திருக்கேன் நான் மாப்பிளையா இருக்கலாமா ஆமா இப்பதான் அரசியல் பயன்பொடுக்கிறாங்க நல்ல பிரசாத் யாதவவுனுடைய பையன் கேட்கிறாரு நான் மாப்பிளையா இருக்கட்டுங்களா நல்ல சொல்றாரு எப்பவா இருந்தாலும் நான்தான் மாப்பிளா நீ சும்மா இருந்து இந்த கூட்டணி பாத்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை பொண்ணு கணக்காகத்தான் இருக்கிறான் பிரதம மந்திரி வெற்றிப்பாளரே அவன் இல்லை பிரதம மந்திரி வேட்பாளர் இருக்கிறாங்களே ஐயா அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா நான் மாப்பிள்ளையா இருக்கட்டுமா நீ தமிழ்நாட்டில் இருந்ததே போது சாமி அமைதியா இருக்கும் சகோதர சகோதரிகளே நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மட்டும்தான் பிரதம மந்திரி வேட்பாளர் வெற்றி பெறக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார் கண்ணு கெட்டிய தூரம் வரை யாரும் அவருக்கு போட்டியாக இல்லை அன்பு சகோதரர்கள் நாகப்பட்டினத்துல அண்ணன் எஸ் ஜி எம் ரமேஷ் அவர்களுக்கு தாமரை சின்னத்துல தாமரை சின்னத்துல நீங்கள் வாக்களித்து தாமரை சின்னத்துல தாமரை சின்னத்துல வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கூட்டணி கேட்டுக்கொள்கின்றோம் தலைவர்கள் நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கு இன்னைக்கு ரமேஷ் அண்ணன் நாங்க எல்லா கட்சிக்கும் தத்து கொடுத்துட்டோம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தத்து கொடுத்துட்டோம் அமமுக கட்சிக்கு தத்து கொடுத்து விட்டோம் தமிழ் மாநில காங்கிரஸ் தத்து கொடுத்து விட்டோம் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களை தத்து கொடுத்துட்டோம் ஐஜே கை தத்து கொடுத்துட்டோம் ஐயா புதிய நீதி கட்சிக்கு தத்து கொடுத்துட்டோம் எல்லா கட்சிகள் இங்க இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் நாங்கள் தத்து கொடுத்திருக்கின்றோம் இவரை வெற்றி பெற செய்ய வேண்டியது நம்முடைய பொறுப்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் இல்லை ஐயா பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்திலே நிற்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டங்களுடைய வேட்பாளர் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது இங்க இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சி தொண்டர்கள் தலைவர்கள் இவருக்காக கடுமையாக அடைத்திருப்பதுனால் வேலை செய்யுங்க வருஷம் நாம வேலை வாங்க உரிமையாக நம்மால் கேட்க முடியும் தங்கி எங்களுக்காக பணி உரிமையாக கேட்க முடியும் அதற்காக நீங்கள் அண்ணனை வெற்றி பெற செய்ய வேண்டும் தாமரை இங்கே மலர செய்ய வேண்டும் மோடி மோடியானவர்களுடைய நானூறு எம்பிக்கள் அண்ணனும் ஒருவராக இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளில் குறித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத்